நமது 10ஆம் வகுப்பு பாடத்தில் தாவரங்களுடைய கடத்துதல் மற்றும் விலங்குகளுடைய சுற்றோட்டம் என்ற தலைப்பில் வந்து மனித இதயம், அதில் வந்து ரத்த நாளங்கள் எவ்வாறு செயல்படுகிறது, ரத்தங்கள் எவ்வாறு சுத்திகரிக்கப்படுகிறது, இதயம் எவ்வாறு செயல்படுகிறது, அதை பற்றி ஒரு நம்ம ஒரு வீடியோ கிளிப்பு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மனிதனுடைய இதயம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு கை அளவு, இப்போ ஒரு கையை க்ளோஸ் பண்ணால் எந்த அளவுக்கு அவ்வளோ சைஸ் தான் அந்த இதயம் இருக்கும். இதயமாகப்பட்டது நமது இடதுபுறத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும், ஒரு கை அளவு தான் இருக்கும் இது. ஸோ இந்த இதயத்தை நம்ம சரியாக பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இதயம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இதான் வந்து மனித இதயத்தினுடைய மாடல்னு வச்சுக்கோங்க, ஒரு மாடல் இது. ஸோ இந்த இதயத்தின் உள்ளே இருக்கிறது எப்படி இருக்குன்னாக்கா அப்படி பிரித்து காட்டுனாக்கா பார்ட்டாக ரெண்டாக பிரிக்கலாம். இதை இந்த மாதிரி இருக்கும். இதயமாகப்பட்டது 4 அறைகளை பெற்றிருக்கும். இடது வென்ட்ரிக்கல், வலது வென்ட்ரிக்கல், இடது ஆரிக்கல், வலது ஆரிக்கல்னு 4 அறைகள் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிரை தமனின்னு 2 நரம்புகள் இருக்கும். சிரை என்பது அசுத்தமான ரத்தத்தையும் தமனி என்பது சுத்தமான ரத்தத்தையும் கொண்டு வரும். ஸோ இது எவ்வாறு செயல்படுகிறது, மனிதனுடைய உடல் உறுப்புகள் எப்படிலாம் போகுதுன்னு நம்ம ஒரு வீடியோ கிளிப்பில் கொண்டு வரோம். ரத்த சுழற்சி மண்டலம் இது எவ்வாறு செயல்படுதுன்னு பார்ப்போம் நம்ம வீடியோ கிளிப்பில். கவனிங்க,
இரத்த சுழற்சி மண்டலம். இரத்தத்தை உடல் முழுவதும் எடுத்து செல்வது இரத்த சுழற்சி மண்டலத்தின் முக்கியமான பணியாகும்.
இதை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பாருங்க.
உங்களது இரத்தம் உடலுக்கு தேவையான சக்தி, எரிபொருள் போன்றவற்றை உணவு மற்றும் ஆக்சிஜன் வழியாக எடுத்துச் செல்கிறது.
ரத்த சிவப்பு அணுக்களுடைய அமைப்பு பிளேட்லெட்
மேலும் உங்களது இரத்தம் உடலின் கழிவையும் கூட எடுத்துச் செல்கிறது.
கழிவுகளும் அதெல்லாம் சேர்ந்து கலந்து கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் கலந்து போகும்.
உடலில் 5 லிட்டர் இரத்தம் தொடர்ந்து இரத்த சுழற்சி மண்டலத்தில் பயணிக்கிறது.
எவ்வளோ தெரியுமா? 5 லிட்டர் ரத்தம் இருக்கும் சுழற்சி மண்டலத்தை பயன்படுத்தக்கூடியது இல்லையா?
இரத்த சுழற்சி மண்டலம் இதய மண்டலம் என்றும் அழைக்கப்படும். இரத்த சுழற்சி மண்டலத்தில் உள்ளவை இதயம், இரத்த குழாய்கள் மற்றும் இரத்தம்.
3 ரத்தம், இது மூன்று ரொம்ப முக்கியமானது.
இரத்த சுழற்சி மண்டலம் 3 பகுதிகளை கொண்டுள்ளது. 1. இதய சுழற்சி, 2. நுரையீரல் சுழற்சி, 3. மற்ற உடல் பாகங்களுக்கான சுழற்சி. இரத்த சுழற்சி மண்டலத்தின் மத்திய பகுதியாக இதயம் உள்ளது.
இந்த மாதிரி இதயம் செயல்படுற மாதிரி
அவரவர் இதயம் அவரவர் கைப்பிடியின் அளவு இருக்கும். இதயம் என்பது உட்குழிவான ஒரு தசையிலான உறுப்பு. அது இடது பக்க மார்பு கூட்டின் நடுவில் அமைந்துள்ளது.
இதயம் ஒரு சிறிய இயந்திரமாக இருந்தாலும் அது செய்யும் வேலை பிரமிக்க வைக்கும் மந்திரம். நம்மை உயிருடன் வைத்திருப்பதற்கு இதயம் ஒரு நிமிடத்திற்கு 72 முறை துடிக்கிறது. குழந்தைகள் மற்றும் விலங்குகளது இதயங்கள் இன்னும் வேகமாக துடிக்கின்றன. உங்கள் இதயம் உடல் முழுவதும் இரத்தம் செலுத்தும் ஒரு திரவ இயந்திரம். உங்களது இதயம் இரத்தத்தை இரண்டு வழிகளில் அனுப்புகிறது. உடலிலிருந்து வரும் ஆக்சிஜன் குறைந்த அசுத்த இரத்தம் இதயம் மூலம் நுரையீரலுக்கு பாய்ச்சப்படுகிறது. அங்கு இரத்தம் ஆக்சிஜனால் நிரப்பப்படுகிறது. ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட சுத்தமான இரத்தம் மீண்டும் இதயத்திற்கு பாய்ச்சப்படுகிறது. அங்கிருந்து சுத்தமான இரத்தம் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் செலுத்தப்படுகிறது. இந்த இரண்டு செயல்களுமே ஒரே நேரத்தில் நடைபெறுவதால் இதனை இரத்த சுழற்சி என்று கூறுகிறோம். இரத்தத்தை இரண்டு வழிகளில் செலுத்துவதற்கு இதயத்தில் வலது மற்றும் இடது என்று இரண்டு பாகங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாகத்திலும் இரண்டு அறைகள் உள்ளன. மேல் அறைகள் ஆரிக்கல் என்றும்.